இருந்து வர்றீங்க?
நாங்கள் வத்திராயிருப்பு பக்கத்தில் இருக்கிற மீனாட்சிபுரத்துலேருந்து வரோம்ண்ணே. இங்கே இந்த தென்காசி பக்கத்தில் வந்து குருசாமிபுரங்கிற ஒரு ஊரில் வந்து ஸ்ரீ அருணாலட்சுமி அம்மன் சொல்லி ஒரு கோயில் இருக்கிறதா எனக்கு ஒரு ஆள் மூலியமாக தெரிஞ்சது. நான் கடந்த ஒரு ஏழு வருஷமாக இங்கே வந்துக்கிட்டு இருக்கிறேன். இங்கே வந்ததுக்கப்புறம் என்னோடய மனைவியில் என் மனைவியோட உடம்புல இருந்த சில பிரச்சனைகளெல்லாம் தீர்த்ததுக்கப்புறம் எனக்கு ஒரு அழகான பெண் குழந்தை இங்கே வந்ததுக்கப்புறம் தான் பிறந்திருக்குது. இப்போ பிறந்து பதினோரு மாதம் ஆச்சு. இப்போ நாங்கள் சீரும் சிறப்புமாக அம்மாவுக்கு வந்து என் மகளுக்கு நான் என் வீட்டுக்காரம்மா எல்லாருமே சேர்ந்து மொட்டை போட்டு காது குத்தி சந்தோஷமாக வழிபட்டுருக்குறோம். தை மொதல் வாரம் அம்மாவோட திருவிழா நடந்தது. அப்போ எல்லாமே பண்ணியிருக்கிறோம். இப்போ வந்து பௌர்ணமிக்கு வந்திருக்கிறோம். நாங்கள் இன்னைக்கு கடைசி வரைக்கும் கடைபிடிப்போம் இதை.
இப்போ நீங்கள் எத்தனை வருஷமா நீங்கள் எல்லா போகாத ஆஸ்பத்திரிக்கெலாம் போயிருக்கீங்க?
போகாத ஆஸ்பத்திரி கிடையாது, போகாத கோயில் கிடையாது. எல்லா கோயிலுக்கும் போயிட்டு தான் கடைசியாக இங்கே ஒரு ஆள் மூலியமாக தான் வந்தோம்.
ம் ம் இங்கே வந்து இங்கே இந்த உங்கள் குழந்தைக்கு என்ன பேர் வச்சுருக்கீங்க?
வந்ததுக்கப்புறம் இப்போ நல்லா இருக்குது. ஸ்ரீ அருணாலட்சுமின்னு தான் வச்சுருக்கிறேன் பேர்.
இங்கே நீங்கள் எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க?
ஏழு வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஏழு வருஷமா.
ஏழு வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கிறேன்.
இப்போ வரைக்கும் மாதம் மாதம் வந்துடுறீங்க.
மாதம் மாதம் பௌர்ணமிக்கு எங்கே இருந்தாலும் நான் இங்கே வந்துடுவேன்.
ஆ, பௌர்ணமிக்கு இங்கே வந்து அருணாலட்சுமி கோயில் வந்து நல்லா விசேஷமாக இருக்கு.
கண்டிப்பாக அருணாலட்சுமி அம்மா கோயிலில் வந்து தரிசனம் பண்ணி இங்கே விசேஷம் அதிகமாக இருக்குது. மற்ற கோயிலை விட இங்கே வந்து நீங்கள் வர்றவங்க பார்த்தா கொஞ்சம் வித்தியாசமாக தெரியும், நல்லாயிருக்கும்.
உடல்லையும் என் உயிர்லேயும் கலந்துட்டாவ. அருணாலட்சுமி அம்மா அருளால் நான் இன்றைக்கி நான் நல்ல மாதிரி இருக்கேன், நான் நல்லா சாப்பிடுதேன், என் குடும்பம் வளர்ந்தேறி இருக்குது அப்படின்னு சொன்னால் அது எங்கள் அம்மா அருணாலட்சுமி எனக்கு கொடுத்த பிச்சைன்னு தான் நான் சொல்லணும். நான் ரொம்ப பெருமையாக நினைக்கேன் எங்கள் அம்மையை. நான் என் கணவருக்கு ரொம்ப சுகமில்லாமல் இருந்து இங்கே கூட்டிக்கிட்டு வந்து நல்ல சுகமாகி என் பிள்ளைக்கு மூ நாலு அஞ்சு வருஷத்துக்கு முன்னே வாக்கு கொடுத்தாவ. கிழக்கருந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரன் வருவான், காத்திருது உனக்கு வருவான், உனக்கு தலை பிள்ளைன்னு சொன்னவ. அதே மாதிரி எனக்கு தலை மகனாக தான் வந்தார். எங்கள் குடும்பம் நல்லா தான் இருந்தது. இந்த கோயிலில் தான் கல்யாணம் முடித்தேன். இந்த கோயிலில் வச்சு தான் என் பிள்ளைக்கு சீவந்தமும் பண்ணினேன். இன்றைக்கி நாங்கள் கேரளாவில் இருக்கோன்னா நான் எங்கள் அம்மா அருணாலட்சுமி அருளால் நான் நல்ல மாதிரி இருக்கேன். என் மகன் வீடு வாங்கியிருக்கான். எங்கள் அம்மா அருணாலட்சுமி புண்ணியத்தினால வீடு வாங்கி கேரளாவில் முப்பதாயிரம் ரூபாய்க்கு வீடு வாங்கியிருக்கான். அதுவும் அவங்க வாக்கு கொடுத்து வாங்கின வீடு தான். நல்ல மாதிரி நாங்கள் இன்னைய நிலைமைக்கு நாங்கள் நல்லா இருக்கோம். எங்கள் அம்மா அருணாலட்சுமி தான் எனக்கு இப்பவும் வழி நடத்திக்கிட்டு இருக்காவ. எனக்கு இப்போ கால் வலிக்கு கை வலிக்குன்னு வந்தேன், சரி ஆயிரும் நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி எனக்கு வாக்கு தந்திருக்கு. இன்னைக்கு என் கனவுல டெய்லி வந்து சொல்லுவாவ, எனக்கு நல்லது கெட்டது நடக்குது நடக்க போகிறது எல்லாத்தையுமே எனக்கு ரெண்டு நாளைக்கு முன்ன வந்து கனவுல சொல்லுவாவ. நான் என் மகனை கூப்பிட்டு சொல்லுவேன், சாமி இப்படி வந்து சொல்லுதாவா அம்மா எப்படின்னு. ஆமாம் உன் கனவுல அம்மா வந்ததை என்கிட்டையும் சொன்னவ, அது உண்மை தான் அப்படின்னு சொல்லி சொல்லும் சாமி. இதுதான் உண்மை.
நீங்கள் எவ்வளோ நாளா இங்க வர்றீங்கம்மா?
நான் இப்போ கிட்டத்தட்ட முப்பது வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ, எங்க இருந்தும்மா வர்றீங்க?
நான் கேரளாவிலேருந்து வரேன், பெரும்பாவூர். நான் இருக்கிறது பெரும்பாவூர்.
இப்போ உங்க உடம்புக்கு என்னம்மா பிரச்சனை?
என் உடம்புக்கு எனக்கு ஏதோ ஒரு செய்வான கோளாறுன்னு இப்போ அம்மா வாக்கு தந்திருக்காவ. அதுவும் சோம் ஆயிரும்னு சொல்லியிருக்காவ. சோம் ஆகிக்கிட்டு தான் இருக்குது. நடக்க முடியாமல் தான் இப்போ ஆறு மாதத்துக்கு முன்ன வந்தேன். ஆனால் இப்போ நான் நல்லா ஓரளவுக்கு நடக்க, என் தப்புனால கொஞ்சம் நான் நடக்க முடியாமல் இருக்கேன். அம்மா எனக்கு சரி பண்ணி தாரேன்னு எனக்கு வாக்கு தந்திருக்காவ. முப்பது வருஷம் ஆகுது நான் அந்த கோயிலுகளை வந்து. குடிக்க கூட கஞ்சி இல்லாமல் தான் பட்டினியாக தான் வருவேன். ஒரு ரூபாய்க்கு நான் பழைய சீலை வாங்கி குடிச்சிக்கிட்டு வந்தேன். இந்த ஒரு ரூபா பழைய சீலை கூட நான் இன்னும் காசு கொடுக்கல. அந்த ஆள் செத்து போயிட்டார். எல்லாமே எங்கள் அம்மா தந்து இப்போ மூணு பீரலுக்கு நான் பட்டு சாரி வச்சுருக்கேன். ஆனால் என்னால் கட்ட முடியலை. நான் அவ்வளோ தூரத்தில் கஷ்டப்பட்டு வந்தேன். எங்கள் அம்மா என்னை காப்ப.
சரிங்க, சரிங்க, நன்றி நன்றி.